காசி தமிழ்ச் சங்கமம் ஃபோர் பாயிண்ட் ஓ மூலம் அனைத்து மாநில மாணவர்களும் தமிழ் கற்க முயற்சி செய்யப்படுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காசி தமிழ்ச் சங்கமத்தின் நான்காவது பதிப்பு நாளை கோலாகலமாக தொடங்கவிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையிலான ஆழமான நாகரீக தொடர்புகளை மீண்டும் ஒருமுறை கொண்டாடுவோம் என்று இணையமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த தனித்துவம் வாய்ந்த கலாச்சார விழா நாட்டின் தொன்மையான ஆன்மீக வளம் கொண்ட காசியையும் தமிழகத்தையும் ஒன்று தொடங்கி மகாகவி பாரதியார் வரை பலரும் காசியின் சிறப்பையும் தொன்மையையும் தமிழ் கூறும் நல்லுலகிற்கு எடுத்துக் கூறியிருப்பதாக இணையமைச்சர் எல்.முருகன் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமத்தின் கருப்பொருள் மிக முக்கியமானது என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழ் மக்களின் காசியின் தொடர்புகளை அறிந்து கொள்ளும் அதே சமயம் வெளிமாநில மாணவ மாணவியர் தமிழ் கற்கும் வாய்ப்பையும் பெற இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டிசம்பர் இரண்டு முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறக்கூடிய இந்த விழாவில் தமிழ்நாட்டிலிருந்து ஏழு குழுக்கள் காசிக்கு வருகை தந்து ஆன்மீக அனுபவத்தை பெற விரும்புவதாக கூறியிருக்கும் இணையமைச்சர் எல்.முருகன், தமிழின் பெருமையை உலகெங்கும் பறைசாற்றும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.